ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆகஸ்ட் மாதம் கிராசரி வாங்கியிருக்கேன். இது வந்து ஃபஸ்ட்டு இது வந்து எனக்கு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு வரும். ஸோ அதுதான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து காட்ட போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா அரிசி வந்து எப்போயுமே நான் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கேஜி ஒரு சிப்பமாக எடுத்துடுறது. ஸோ அது இருக்குது. அது தவிர்த்து பார்த்தீங்கன்னா எப்போயுமே மேகி வந்து ஒரு அவசரத்துக்கு வாங்கி வைக்கிறது தப்பு கிடையாது. ஏதோ காலையில் பிரேக்ஃபாஸ்ட் செய்யணும், இல்லை ரொம்ப அவசரம், இல்லை லேட்டாக எழுந்திரிச்சிட்டோம், ஏதோ ஒன்றுனா நம்ம வந்து சும்மா சும்மா போய் வந்து வேறு ஏதாவது செஞ்சுக்கிட்டு அப்போ போய் இது பண்ண முடியாது. ஸோ அதனால் எப்போயுமே அவசரத்துக்கு ஒரு ரெண்டு மேகி நூடுல்ஸ் வாங்கி வச்சுக்குவேன். அடுத்து பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பு. துவரம்பருப்பு வந்து சாம்பார் வைக்கிறதுக்காக வாங்கியிருக்கேன். ஏன்னா இவ்வளோ தான் வாங்கியிருக்கீங்க கால் கிலோன்னு நினைப்பீங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எனக்கு ரேஷன்லேயே துவரம்பருப்பு கிடைக்கும். இருந்தாலும் அது வந்து வைக்கிறப்ப அந்தளவுக்கு சரி இருக்காது. சில நேரம் நல்லாயிருக்கும், சில நல்லா இருக்காது. ஸோ இதையும் சேர்த்து கலந்துக்கிறதுக்காக தான் இந்த கால் கிலோ பேக் வந்து வாங்கியிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஷாம்பு. ஷாம்பு வந்து கார்த்திகா ஷாம்பு சும்மா ஒரு ரூபா சேஷேவே வாங்கியிருக்கேன். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நான் எப்பயுமே ஒரு பெரிய பாட்டில் தான் வாங்குவேன். அது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ யூஸ் பண்ணுறோம்னே தெரிறதில்ல. அது வந்து வேகமாக காலி ஆயிடுது. ஸோ இது மாதிரி பாக்கெட் வச்சுக்கணுமா கரெக்டாகவும் யூஸ் பண்ணுறோம், ரொம்ப சரியாகவும் இருக்குது. வெறும் ஒரு ரூபாய்க்கு நம்ம தேவையில்லாமல் வேஸ்ட் பண்ண வேணாம். ஷாம்பும் வேஸ்ட்டு, காசும் வேஸ்ட்டு. ஸோ எப்பயுமே இது மாதிரி நான் வாங்கி வச்சுக்குவேன். இப்போ வந்து மூணு இருக்குது. ஏற்கனவே ஒரு பெரிய பாட்டிலில் கொஞ்சம் மீதம் இருக்குது. அதனால் நான் வந்து ரொம்ப வாங்கிக்கலை, சும்மா இந்த ஒரு மூணு மட்டும் வாங்கி வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு எப்பயுமே நான் வந்து ஒரு பிரியாணி மசாலா வாங்குவேன். மந்த்லி ஒரு பிரியாணி ஒரு தடவையாச்சும் பிரியாணியோ ரெண்டு தடவையாச்சும் பண்ணிடுவேன். ஸோ அதுக்காக ஒரு பன்னெண்டு ரூபா பிரியாணி பாக்கெட் வாங்கியிருக்கேன். அப்புறம் ஒரு இஞ்சி பே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எப்பயுமே நான் வாங்கிக்கிறது, இது ஒன்று வாங்கியிருக்கேன். அடுத்து வந்து ஆக்சுவலாக நான் ஒன்று ஒன்று இருக்குன்னு நினைக்காதீங்க. இந்த இஞ்சி பூண்டு விழுதுலாம் நான் ஏற்கனவே யூஸ் பண்ணிட்டேன், ரெண்டு மூணு வாங்கினேன். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சீரகப்பொடி. சீரகப்பொடி ஒரு பத்து ரூபா பாக்கெட் வாங்கியிருக்கேன். எல்லாமே நான் வந்து குழம்புத்தூள் அரைச்சி அரைச்சி தான் வச்சுருக்கேன். ஸோ அதுவே போதும். இது பார்த்திங்கன்னா ஒரு ஆத்திரம் அவசரத்துக்கு ஏதாவது தனியாக போடணுன்னா தேவைப்படும் அப்படிங்கிறதுனால இதெல்லாம் சும்மா சின்ன பத்து பத்து ரூபா பாக்கெட்டாக வாங்கி வச்சுருக்கேன். நம்ம ஏன்னா நம்ம எப்போயுமே என்ன பண்ணுறோம்னா ஒரு இருபத்தஞ்சி ரூபா, நூறு கிராம், இரநூறு கிராம் அப்படி வாங்கிறோம். அது என்ன ஆகுதுன்னா சரி நமக்கு தேவையில்லை, நம்ம மோஸ்ட்லி குழம்பு படியே போட்டுறோம். தேவையில்லாமல் அது வைக்கிறப்ப என்ன ஆகுதுன்னா வண்டு பிடிச்சிருது. ஸோ அதனால் எப்போயுமே நான் பத்து ரூபா பாக்கெட் தான் வாங்குவேன். பெப்பர் பொடி நான் எப்போயுமே அதிகமாக வாங்குவேன். ஏன்னா முட்டை அது இதுக்கு நிறையாவே நான் யூஸ் பண்ணுவேன். அது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வாங்கியிருந்தேன், ரெண்டு தீர்ந்து போச்சு, மிச்சம் ஒன்று இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன இவ்வளோ வாங்கியிருக்கீங்கன்னு நினைக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி டேஸ்க்கு வரும். அடுத்து டென் டேஸ்க்கு கூட கொஞ்சம் வாங்கிக்குவேன், அதான் காரணம். அடுத்து பார்த்திங்கன்னா சில்லி பவுட்ரு, இதுவும் பத்து ரூபாய். சொன்ன மாதிரி முன்னாடியே குழம்பு பொடிலாம் இருக்குது. இது வந்து எக்ஸ்ட்ராவாக ஏதாவது ஒன்று செய்கிறப்ப மிளகு பொடி தனியாக தேவைப்பட்டால் தேவைப்படுங்கிறதுனால பத்து ரூபாய்க்கு வாங்கி வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த உளுந்து இது வந்து நான் ரொம்ப யூஸ் பண்ணுறது கிடையாது, ஏதாவது வடைக்கு இதுக்கு தான். இதுவுமே எனக்கு ரேஷன்லேயே நான் வாங்கிடுவேன். ஸோ இது வந்து எக்ஸ்ட்ரா ஏதாவது ஒரு வேளை வடை போடணும், இல்லை ஏதாவது தாளிக்க, அதுக்காக தான் அதை வாங்கி வச்சுருக்கேன். ஸோ இது ஒரு கால் கிலோ. அடுத்து வந்து எப்போயுமே இது மாதிரி ஃபுல் பாக்கெட் நான் அந்த துவைக்கிற சோப் ப பவுடர் மட்டும் எப்போயுமே ஃபுல் பாக்கெட் வாங்கி வச்சுக்குவேன். இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வாங்கி பார்த்தேன், ரொம்பவே நல்லாயிருக்கு. இது வந்து மற்றதை விட நல்லா ஸ்மெல்லு வருது. ஸோ இந்த பாக்கெட் வந்து வாங்கி வச்சுருக்கேன். உஜாலா பாக்கெட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸுன்னு இது நினைக்கிறேன். ஆமாம், கரெக்டு, ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸு. நல்லாயிருக்கு. நான் மோஸ்ட்லி சோப்பு வந்து அந்தந்த இடத்துல ரொம்ப அழுக்கான இடத்துல மட்டும் போட்டுட்டு மற்றபடி நான் சோப் பவுடர் தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ அதுக்காக தான் நான் வந்து இது ஒரு ஃபைவ் ஒரு ஹாஃப் கேஜி வாங்கி வச்சுருக்கேன். அடுத்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சீனி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் வாங்கி வச்சுருக்கேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுவுமே எனக்கு ரேஷனில் வாங்கிறனால எனக்கு இது வந்து சும்மா ஒரு எக்ஸ்ட்ரா ஏதாவது ஒன்று தேவைப்படும் அப்படிங்கிறதுக்காக வாங்கி வச்சுருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஹமாம் சோப்பு. இதுதான் எப்போயுமே ரெண்டு மூணு வாங்குறது. எல்லாமே வந்து எடுத்து வச்சனால இப்போ வந்து ஒன்று தான் இருக்குது. ஸோ இது ஒரு சோப்பு. விம்முமே ரெண்டு வாங்கினேன், வந்து ஒன்று யூஸ் பண்ணிட்டேன். ஸோ இன்னும் ஒரு அஞ்சு ரூபா சோப்பு இருக்குது. ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் வந்து நாங்கள் ரொம்ப சாப்பிட்றது கிடையாது. ஸோ பிஸ்கட்ஸ் மட்டும் ஒரு பத்து ரூபா பிஸ்கட்டும் ரெண்டு நியூட்ரிஷன் சாய்ஸ் ஒரு பிஸ்கட்டும் வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து டைஜஸ்டிவ் ஜீரோனால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக இது வாங்கி வச்சுருக்கேன். மிச்சதெல்லாம் பார்த்திங்கன்னா அப்பப்போ ஒரு வேளை தேவைப்பட்டால், ரொம்ப நாங்கள் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதில்ல, தேவைன்னா அப்பப்போ போய் வாங்கிக்கிறது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்போயுமே நான் உங்களுக்கு போன தடவை சொன்ன மாதிரி தான், எப்போயுமே நம்மகிட்ட என்னென்ன இருக்குது, ஸ்டாக் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு மிச்சம் வாங்கினா நமக்கு எதுவுமே வந்து வேஸ்ட் ஆகாது, மீதமாகாமல் நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். இன் உங்களுக்கு நே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்கள் நீங்கள் பார்க்கலாம். Bye friends.